கந்த சஷ்டி விழாவின் ஐந்தாம் நாளை முன்னிட்டு மயிலாடுதுறையில் முருகப்பெருமான் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி காட்சி கொடுத்தார். கந்த சஷ்டி விழா இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான குமரகட்டளை சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் முருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஐந்தாம் நாளான முருகன் அருள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் வள்ளி தேவசேனாவுடன் முருகப்பெருமான் எழுந்தருளினார். அவருக்கு பதினாறு வகையான சோடாச தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வீதி உலாவாக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சியில் மிக ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக மயிலாடுதுறை செய்தியாளர் ஆ இளஞ்செழியன். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
सर्वस्य देवस्य सुताय नमः। ॐ ईशानस्य
भवस्तवः नालिकेरखण्डानि कदलीफलानि एतत्
चन्द्रधारगण्ये मा विद्युता भान्तिकलायमग्निः तमेव भान्तमभाति
सर्वं तस्य वाचा सर्वमिदं विभाति।